தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடக்கவிருக்கும் அனைத்து அணி பிரிவுகள் மாநாடு கும்பகோணத்தில் நடைபெறுகிறது. இதற்கு நம் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு சார்பாக பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் நம்முடைய மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் அருமை அண்ணன் திரு சென்னை சி ராஜா அவர்கள் மற்றும் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில துணைத் தலைவர் அருமை அண்ணன் திரு ஆர் லோகேந்திரன் இவர்களுடைய ஆலோசனைப்படி நம்முடைய வேலூர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் மாநில செயலாளர் அண்ணன் திரு எல் குருசேவ் மற்றும் திரு சங்கர் இவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கள்ளக்குறிச்சி மாவட்ட மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர் திரு ஏ பி வேல்முருகன் தலைமையில் நாம் அனைவரும் நாளை காலை ஒன்பது மணியளவில் புறப்பட உள்ளோம். தாமரை சொந்தங்கள் அனைவரும் தேசியம் தெய்வீகம் பற்று கொண்ட நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து புறப்படுவோம். பாரத் மாதாகி ஜே. பாரதிய ஜனதா கட்சி வாழ்க! பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க! நன்றி.